நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடியை இப்போ தளபதி அறிவிச்சிட்டாரு. சிவப்பு, மஞ்சள், சிவப்பு அப்படின்னு மூணு கலர்ல கட்சியோட கொடியை அறிவிச்சிருக்காரு. நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்ட மாதிரி வெற்றியை குறிக்கக்கூடிய வாகைப்பூ கட்சி கொடியில இருக்கு. யாருமே எதிர்பார்க்காத ரெண்டு யானையும் பாத்தீங்கன்னா கட்சி கொடியில இருக்கு. தளபதி சூப்பரா கட்சியோட கொடியை செலக்ட் பண்ணியிருக்காரு. ஏன் அப்படின்னா கட்சியோட கொடியில வாகைப்பூ மட்டும் வச்சிருந்தாரு அப்படின்னா மக்களுக்கு ஒரு பெரிய வித்தியாசம் தெரிஞ்சிருக்காது. இது எந்த கட்சியோட கொடி அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூசன் கண்டிப்பா இருந்திருக்கும். ஆனா ரெண்டு யானையும் கட்சியோட கொடியில இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. சோ இந்த ரெண்டு யானை ஈஸியாவே மக்கள் மத்தியில கட்சியோட கொடியை அடையாளப்படுத்தும். கொடியில யானையோட போட்டோ இருந்தாவே இது தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடி அப்படிங்கறத ஈஸியா மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. சோ தளபதி சூப்பரா கட்சியோட கொடியை செலக்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தமனோட இசையில விவேக்கோட வரிகள்ல கட்சியோட பாடலும் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. சோ பாட்டை ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போதே பயங்கர கூஸ் பம்ப்ஸா இருக்கு. சினிமா பாட்டு மாதிரி இல்லாம ஒரு அரசியல் கட்சிக்கான பாடல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தமன் பாத்தீங்கன்னா உருவாக்கி இருக்காரு. இந்த பாட்டை தளபதியோட ஆபீஸ்ல ரிலீஸ் பண்ணும்போதே கூஸ் பம்ப்ஸ் தாங்க முடியாம அங்க இருந்த நிர்வாகிகளை எழுந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அந்த அளவுக்கு இந்த பாட்டு தரமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேல் இன்ஸ்டா ரீல்ஸ்ல இந்த பாட்டை தான் கேட்க போறோம். ஓகே நண்பா, தளபதியோட கட்சி கொடி எப்படி இருக்கு, கட்சி பாடல் எப்படி இருக்கு அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.